வணக்கம். Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா 3 ரோடு சந்திப்பில் 1 ஏக்கர் 40 சென்ட்டு அழகிய பண்ணை வீட்டுடன் ஒரு 25 தென்னை மரத்தோட 4 நாள் கூட்டு சர்வீஸோட தார் ரோடு ஃபேஸிங்கில் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுதான் அந்த பண்ணை வீடுங்க. இந்த பூமியில் போர்வெல்லே கிடையாதுங்க. தண்ணி பிரச்சனை அந்தளவுக்கு நல்லா சர்ப்ளஸாக இந்த பூமிக்கு கிடைக்குங்க. இது வந்து லேஅவுட்டுங்க. லேஅவுட் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் கட் ரோடு பேசிங்கில் கொங்கல் நகர் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல சேஃப்டியான ஏரியாங்க. அருமையான வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட 1 ஏக்கர் 40 சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 81 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.